ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். ராசிநாதன் குருவின் வீட்டில் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டினுடைய ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 6ஆம் இடத்தில் சென்று கடகத்திலே உச்சமடைய இருக்கிறார். ஆண்டினுடைய ஆரம்பத்துல குருவினுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் 1, 5, 9, 11ஆம் இடங்கள் சுபத்துவம் அடைந்திருக்கிறது. ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு குருநாதர் கடகத்திலே சென்று உச்சமடைந்து விட்ட பிறகு 12ஆம் இடம் 2, 6, 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொள்கிறார். அதிசாரமாக சிம்மத்துக்கு சென்று விட்டு மறுபடியும் கடகத்துக்கு வருகிறார். எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டு முழுவதும் ராசியும் ராசிநாதன் குருவின் தொடர்பில் தான் இருக்க போகிறார்கள். ஐயா, ஜென்மச்சனி விலகி விட்டது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். எதுவுமே விலகின பாடாக தெரியவில்லை ஐயா. இந்த 2026ஆம் ஆண்டாவது நமக்கு ஏதாவது உருப்படியாக நடக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொழிலில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். உறவுகளுக்கு இடையில ஒற்றுமை இருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். மனதில் ஒரு விதமான தைரியம் இருக்கும். கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். வயதான பெரியவர்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க காத்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், 2026ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் இயல்பாக கொண்டு வந்து தரும். உங்களுடைய ஒரு சிறிய முயற்சியினாலேயே எல்லா நன்மைகளும் நடக்கும். ராசி ஆரம்பத்திலேயே இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் நேரடியாக குருவின் வீட்டிலேயே இருக்கிறார். உண்மையில சொல்றேன், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும். புடவையாய் காய்ப்பது என்பதே சற்று குறைவான வார்த்தை. பருத்தி காஞ்சிபுரம் பட்டாகவே காய்க்கும். உண்மையில சொல்றேன், ராசிநாதன் குரு, அதாவது ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்க ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. 1, 5, 9 என்று சொல்கிற போது திரிகோணங்கள் எல்லாமே வலுத்திருக்கிறது. பாக்கியம், பூர்வ புண்ணியம் எல்லாமே செயல்படும். உண்மையில இந்த ஜென்மச்சனி விலகி விட்டது என்பதை 2026ஆம் ஆண்டு நீங்கள் முழுமையாக உணர்வீர்கள். அதுவும் குறிப்பாக முற்பாதி ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு முன்பாகவே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடந்துவிடும். ஏதாவது மாற்றங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் 2026 ஜூன் மாதத்துக்கு முன்பாக நீங்கள் மாற்றங்களை செய்து கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. தொழில்ல, வேலையில, விவசாயத்துல, உத்தியோகத்துல வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இயங்கினாலே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்குமே. வருமானம், தொழில் சிறப்பாக இயங்கினால் அற்புதமான வாழ்க்கை. பண பற்றாக்குறை, பண பிரச்சனை தீர்ந்து விட்டாலே வாழ்க்கையில இருக்கிற பெரும்பாலான சிக்கல்கள் தீர்ந்து விடுமே.
இந்த 2026ஆம் ஆண்டுல தொழில் அதிபர்களுக்கு, தொழிலில் ஈடுபட்டு சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் கிடைப்பார்கள். புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். வேலைக்கு போக வேண்டுமா? நல்லபடியா ஒரு வேலைக்கு போகலாம். அரசு வேலை கிடைக்கும். புதிதாக ஒரு வேலைக்கு நான் முயற்சி செய்கிறேன் ஐயா, இப்போது முயற்சி தாராளமாக முயற்சி செய்யலாம், நிச்சயமாக கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இந்த வருமானம் தரக்கூடிய அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். தொழில் பங்குதாரர்களால் நல்ல நன்மைகள் ஏற்படுகிறது. புதிய தொழில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ளலாம். புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். புதிதாக ஒரு கிளையை ஆரம்பிக்கலாம். அதாவது வேலை தொழில் அமைப்பில இருந்த அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகிவிடும். உங்களுடைய ஜாதகத்துல அதாவது ஒரு கிரகம் எந்த ஆதிபத்தியத்தை வாங்கி இருந்தாலும், யோக கிரகமாக இருந்தாலும் அல்லது அவர் அவயோகராக இருந்தாலுமே சுபத்துவமாக இருந்து விட்டால் அந்த கிரகத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு எண்ணங்களும் தொழில்களும் அமையும். ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட கிரகம் நல்ல சுபத்துவமாக இருந்து நல்ல வலுவோடு இருந்து அந்த கிரகத்தின் அடிப்படையில உங்களுக்கு தொழில் அமையவில்லை என்று சொன்னால் நீங்கள் அவயோக தசாபுத்தியில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சுபத்துவமாக இருக்கக்கூடிய கிரகம் அது லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, யோகராக இருந்தாலும் சரி, அவயோகராக இருந்தாலும் சரி, அதாவது அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியத்தை வாங்கி இருந்தாலும் சரி, சுபத்துவமாக ஒரு கிரகம் வலுவாக இருந்து விட்டால் அதன் அடிப்படையில நீங்கள் தொழில்களை அமைத்துக் கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு அமையவில்லை என்று சொன்னால் நீங்கள் அவயோக தசாபுத்தியில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தசாபுத்திகள் தான் ஒரு மனிதன் நன்றாக வருவதா ஒரு மனிதன் கெட்டு போவதா என்பதை தசாபுத்திகள் தீர்மானிக்கின்றன. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ராசி எப்படி இருக்கிறது, ராசிநாதன் எப்படி இருக்கிறார், இப்போது என்ன தசாபுத்தியில் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், இப்போது உங்களுக்கு யோக தசை நடக்கிறதா அவயோக தசை நடக்கிறதா, லக்னம் கொடுப்பனோடு இருக்கிறதா, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்கிறது, தசையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா புத்தியோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா. அதாவது வெறுமனே தசா புத்தி மட்டும் அனைத்தையும் தந்து விடாது, வெறுமனே கோச்சாரம் மட்டும் அனைத்தையும் தந்து விடாது. தசா புத்திகளோடு கோச்சாரம் இணைகிற போது பலன்கள் கிடைக்கின்றன. Please clearly understand. அதாவது இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறதோ அவற்றை கோச்சார கிரகங்கள் வருகிற போது வந்து கனெக்ட் ஆகிற போது தந்து விட்டு போகும். எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது காதல் ஜென்மச்சனி காலங்கள்ல காதல்ல பிரேக்கப் ஆனவர்களுக்கு பழைய காதல் கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. புதிதாக நல்ல அறிமுகங்கள், நல்ல காதல், உண்மையான காதல், நேர்மையான காதல், நல்லபடியாக காதல் வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய காதலை பெரியவர்களிடம் பெற்றோர்களிடம் சொல்லி, பெரியவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெற்றவர்களிடம் சொல்லி காதலை திருமணமாக ஆக்கிக் கொள்ளலாம். அற்புதமான வாய்ப்பு. காதல், கல்யாணம் இந்த அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. நல்ல காதல் கிடைக்கும். மனம் ஒரு விதமான தைரியத்தோடு இருக்கும். அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். நல்ல கான்டாக்ட், நல்ல தொடர்புகள் கிடைக்கும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். புதிதாக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றி தரும். கல்வியில மாணவர்கள் முன்னேற்றமாக போகலாம். அதாவது மாணவ கண்மணிகளுக்கு இது அற்புதமான பொற்காலம். பெரும்பாலான நாட்கள், அதாவது இந்த ஆண்டுடைய பெரும்பாலான பகுதிகள் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் மாணவ கண்மணிகளுக்கு ஒரு தடையும் இல்லை. புதிதாக ஒரு கோர்ஸை தேர்வு செய்து படிக்கலாம்.
2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு முன்பாகவே கல்வியில மாணவர்கள் சிறந்து விளங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது புது முடிவுகள் ஏதாவது எடுப்பதாக இருந்தால் 2026 ஜூன் மாதத்துக்கு முன்பாக எடுத்து நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தலாம். நல்ல குரு சொல்லித்தரக்கூடிய குரு, நல்ல குரு கிடைப்பார். உங்களுக்குமே படிப்பதற்கான ஆர்வம் இருக்கும், நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும். மாணவ கண்மணிகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். 12ஆம் இடம் சுபத்துவமாக, உண்மையில சொல்றேன், 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது வெளி மாநிலம் செல்ல வேண்டும், வெளி தேசம் செல்ல வேண்டும், வெளியூரிலே சென்று செட்டில் ஆக வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்களுக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு கனவுகள் பலிக்கும். தூர தேசத்திலே இருந்து நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டிலே நீங்கள் வசித்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அங்கேயே சொத்து வாங்குவது, அங்கேயே வீடு கட்டுவது, அங்கேயே வாகனம் வாங்குவது, அந்த நாட்டினுடைய குடியுரிமை கிடைப்பது, இந்த அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டு அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே ஜூன் மாதத்துக்கு பிறகு விலகிவிடும். அதாவது 6ஆம் இடம், 10ஆம் இடம், 2ஆம் இடம் எல்லாமே ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு வலுக்க இருக்கிறது குருவோட தொடர்பால. தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம் இந்த அமைப்புகள்ல ஒரு விதமான மந்தத்தன்மை, அசௌகரியம் இருந்து சரியான வருமானத்தை பார்க்காதவர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல வருமானத்தை பார்ப்பீர்கள். உண்மையில சொல்றேன், வேலை என்று வந்துவிட்டால் கும்பராசிக்காரர்கள் வெள்ளைக்காரர்களாக இருப்பீர்கள். வேலை என்று வந்துவிட்டால் உண்மையாக கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், வேலை என்று வந்துவிட்டால் நேர்மையாக வேலை செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள். உங்களுடைய நேர்மைக்கு, உங்களுடைய உண்மைக்கு தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. நல்ல வருமானம் வரப்போகிறது. குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்புகள் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை செல்வம் இல்லையே என்று ஏங்கி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு முற்பகுதியிலேயே குழந்தைகள் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. கருவுறுதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் நடக்கும். உண்மையில சொல்றேன், குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேண்டும், ஒரு ஆண் வாரிசு வேண்டும், இரண்டாவதாக ஒரு குழந்தை வந்தால் பரவாயில்லை. இது போன்ற குழந்தை அமைப்புகளோடு நீங்கள் தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாமே அப்படியே விலகும். வீட்டுக்குள்ள குழந்தை சத்தம் கேட்க போகிறது. அழகாக திருக்குறள்ல திருவள்ளுவர் இதை அழகாக சொல்லியிருப்பார். குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். உண்மையில சொல்றேன், குழந்தை சத்தம் வீட்டுக்குள்ளே கேட்க போகிறது. ஒரு வாரிசு வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லதொரு பொற்காலம் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், இந்த மருத்துவத்தின் மூலம் செயற்கை கருத்தரிப்பு நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலே நீங்கள் ஈடுபடலாம். உண்மையாக நல்லபடியாக மருத்துவ தீர்வுகள் எல்லாம் கிடைத்து குழந்தை செல்வம் கையிலே கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. 2026ஆம் ஆண்டுல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தெளிவாக இருக்கிறது. குழந்தை செல்வம் கிடைக்கும். தூர தேசத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகளின் மூலம் காதுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு நல்லபடியாக நீங்கள் திருமணம் செய்து பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பித்து கொடுக்கலாம். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு 2026ஆம் ஆண்டு. உண்மையாகவே ஜென்மச்சனி விலகி விட்டது என்பதை உணர்வீர்கள்.
உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே உயர்வடைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதுமே ராசியும் ராசிநாதனும் ஏதோ ஒரு விதத்துல குருவோடு தொடர்பில் இருக்கிறார்கள். உண்மையில சொல்றேன், நீங்கள் மட்டும் ஒரு சரியான பாதையில உங்களை செப்பனிட வேண்டும். அதாவது உங்களுடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றுமே ஒரு நேர்கோட்டுக்குள் வருகிற போது இயல்பாக உங்களுக்கு வெற்றி வாகை கிடைக்கும். உடல் மனதுல நல்ல ஆரோக்கியம் வேண்டும், அதிர்ஷ்டம் செயல்பட வேண்டும், நீங்களுமே திறமையாக செயல்பட வேண்டும், கடவுளோட கருணை இருக்க வேண்டும். இந்த அமைப்புகள் எல்லாமே இயல்பாக செயல்பட காத்திருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்கள் மிஸ் பண்ணவே கூடாது. வேலை, தொழில், வியாபாரத்துல முன்னேற்றமாக போகலாம். நல்ல வருமானம் இருக்கும். காதலில், அதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நோக்கி நகர முடியும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் நல்ல அறிமுகங்கள் கிடைத்து நல்ல திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் பல தடவை ஜோதிட சொந்தங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். குருபலம் வருகிற போது திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்போது ராசியை குரு பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், திரிகோணங்கள் வலுத்திருக்கிறது, பூர்வ புண்ணியம் பாக்கியம் எல்லாமே செயல்பட இருக்கிறது. ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்கிறார். இப்போது நீங்கள் திருமணம் செய்தால் அந்த வாழ்க்கை நிலைக்கும், நீடிக்கும், வளரும், படரும், மலரும், தொடரும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். திருமணம் என்று சொல்கிற போது வாழ்நாள் முழுக்க அது உங்களுக்கு பயன் தர வேண்டும் அல்லவா? குரு பலம் வருகிற போது திருமணம் செய்ய வேண்டும். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டுல சகோதரர்களுக்கு இடையில நல்ல ஒற்றுமை இருக்கும். நண்பர்களுக்கு இடையில பரஸ்பரம் புரிதல் இருக்கும். காதலன் காதலி, கணவன் மனைவிக்கு இடையில இருந்த சச்சரவுகள், இந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே அப்படியே விலகும். கை நிறைய நல்ல வருமானம் இருக்கும். தொழில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு நிம்மதி இருக்கும். அதாவது 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்கார பெண்களை கேட்டு பாருங்கள், மன நிம்மதி என்றால் என்ன என்று சொல்லி. உண்மையில சொல்றேன், 2026ஆம் ஆண்டு கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல், மழை திறந்த வெள்ளம் போல் கும்பராசிக்காரர்களுடைய காட்டில் வீட்டில் பாய இருக்கிறது. சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது இல்லை என்றால் எப்போது? வாய்ப்புகள் எல்லாம் மலர்ந்திருக்கிற போது, கடவுளுடைய கருணை செயல்பட்டு கொண்டிருக்கிற போது, ஜென்ம சனி விலகி விட்டது. ராசிநாதன் குருவின் வீட்டிலேயே இருக்கிறார். ராசிக்கு ராசிநாதனுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே குருவின் தொடர்புகள் கிடைக்கிறது. நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். வயசான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது எவ்வளவுதான் சொத்து பத்து இருந்தாலும், எவ்வளவுதான் செல்வம் செல்வாக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் எல்லாமே கெட்டுவிடும். உடல் ஆரோக்கியம் என்று சொல்கிற போது சுத்தமான காற்று, சுகாதாரமான குடிநீர், நல்லபடியான ஒரு சூரிய வெளிச்சம், உடற்பயிற்சி, உணவு, உறக்கம், இந்த அடிப்படைகளை நீங்கள் சரி செய்து கொண்டு விட்டாலே உடல் ஆரோக்கியம் என்பது இயல்பாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தசாபுத்தி மட்டும் நடந்தால் உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது, கொடி கட்டி பறக்க முடியும். உண்மையில சொல்றேன், 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா கவலைகளும் அப்படியே விலக போகிறது. மனம் முழுக்க மகிழ்ச்சி தங்க போகிறது. ஒரு தடவை குல தெய்வத்தை நேரிலே சென்று பார்த்து வணங்கிவிட்டு வாருங்கள்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை நேரிலே சென்று வணங்குங்கள். உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய அதாவது பெருமாள் கோயிலுக்கு சென்றால் அங்கே மகாலட்சுமிக்கு என்று தனியான சன்னதி இருக்கும். நேரடியாக மகாலட்சுமி சென்று வணங்குங்கள். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. சரியாக திட்டமிட்டு பொறுமையாக நிதானமாக நீங்கள் செயல்பட்டால் 2026ஆம் ஆண்டுல உங்களால சாதிக்க முடியாதென்று எதுவுமே இல்லை. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். என்னால புழுக முடியாது, பொய் சொல்ல முடியாது, இருப்பதைத்தான் பேச முடியும். 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. எல்லா மங்கள சுப காரியங்களும் இயல்பாக நடக்கும். ஒரு வளைகாப்பு, ஒரு குழந்தை செல்வம் வீட்டுக்கு வருவது, பெயர் வைப்பது, பெயர் சூட்டு விழா, ஒரு கோயில் கும்பாபிஷேகம், குலதெய்வ ஆலயத்திலே விழாக்கள், பூப்புனித நீராட்டு விழா, எல்லா சுப மங்கள காரியங்களிலும் ஈடுபட்டு மனம் முழுக்க மகிழ்ச்சி தங்க போகிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கே உரிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணக்கூடாது. இறை அருள் கைகூடி வந்திருக்கிறது, குரு பலம் கைகூடி வந்திருக்கிறது. ராசிநாதன் ஆண்டு முழுவதுமே குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். இப்போது நீங்கள் சற்று சோம்பலாக இருந்து விடக்கூடாது. உற்சாகமாக எழுந்து வாழ்க்கைக்கு என்ன என்ன தேவையோ அனைத்தையும் செய்து முடிக்க வேண்டும். அதாவது எங்களுக்கு ஒரு பலன் நடக்க இருக்கிறது. நாங்கள் வெறுமனே படுத்து போத்தி தூங்கி கொண்டிருந்தால் எந்த நல்லதும் நடக்காது. எழுந்து செயல்பட வேண்டும். முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நீங்கள் முயற்சி செய்து உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குரு பலம் வேண்டும். இப்போது குரு பலம் இருக்கிறது. நீங்கள் நல்ல முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடலாம். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.